Jaya Jaya Sankara Harahara Sankara. Mahaperiyava Pongal அன்று நாம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான தரிசனம் பற்றியும் அதன் ஏராளமான பலன்கள் பற்றியும் பக்தர்களுக்கு தெரிவித்த ஒரு அருமையான விஷயம் பற்றித்தான் இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கோ, தொடர்ந்து பார்க்கலாம். மகா பெரியவா காமாட்சி அம்மன் கோவிலுக்கு ஒரு போகி பண்டிகை அன்று வந்துள்ளார். பெரியவா அங்கே இருந்த ஒரு சாஸ்திரியிடம் பொங்கல் அன்று அம்பாளை சாகம்பரியாக அலங்காரம் செய்யுங்கள் என்று சொல்லியுள்ளார். சாகம்பரி அலங்காரம் என்றால் காய்கறிகளால் அம்பாளை அலங்கரித்தல். மேலும் பெரியவா அவரிடம் சாகம்பரியாக அம்பாளை அலங்கரித்து தரிசனம் செய்தால் பாவம் தீரும், புத்திரபாக்கியம் ஆரோக்கியம் உண்டாகும் என கூறிவிட்டு அம்பாளை மட்டும் இப்படி அலங்காரம் செய்யாமல் கோவிலின் எல்லா இடங்களிலும் காய்கறி மற்றும் பழங்களால் தோரணம் கட்டுங்கள் என சொல்லியுள்ளார். இதை கேட்டதும் சாஸ்திரிகள் சற்றே யோசனை செய்து, இவ்வாறு அலங்காரம் செய்ய நிறைய காய்கறிகள் தேவைப்படுமே, மேலும் இது ஒரே நாளில் எப்படி சாத்தியப்படும் எனவும் நினைத்து பெரியவாளிடம் இதை அடுத்த வருஷம் நடத்தலாமா என மிக பணிவுடன் கேட்க, பெரியவா சாஸ்திரியிடம் அம்பாளிடம் விருப்பத்தை சொல்லிவிட்டேன், இனி நடக்க வேண்டியதை அவள் பார்த்துக்குவா என சொல்லிவிட்டார். இதை கேட்டதும் சாஸ்திரி என்ன செய்வது என புரியாமல் திகைத்து நின்றார். இதற்கு பின் நடந்ததுதான் மிகவும் சுவாரஸ்யம். அன்று மாலை சென்னை கொத்தவால் சாவடியிலிருந்து லாரிகள் காமாட்சி அம்மன் கோவில் முன் வந்து நின்றுள்ளது. கோவில் பணியாளர்கள் விவரம் கேட்டபோது சென்னையைச் சேர்ந்த ஒரு தம்பதியின் ஏற்பாட்டின் மூலம் கோவில் முழுவதும் காய்கறி அலங்காரம் செய்ய வேண்டி வந்து இருப்பதாக தெரிவித்தனர். இந்த தகவல் உடனே பெரியவாளுக்கும் தெரிவிக்கப்பட்டது. மகா பெரியவா பொங்கல் அன்று கோவிலுக்கு வர அங்கே காய்கறி மற்றும் பழத்தோரணம் இருப்பது கண்டு பெரிதும் மகிழ்ந்தார். காமாட்சியை சாகம்பரியாக தரிசித்த பெரியவா அங்கே இருந்த பக்தர்களிடம் பொங்கல் அன்று சூரியனை வழிபட்டால் ஆரோக்கியம் உண்டாகும், மேலும் பொங்கல் அன்று அம்பாளை சாகம்பரியாக தரிசித்தால் நினைத்தது நிறைவேறும், புத்திரபாக்கியம் ஏற்படும் என்று சொல்லிவிட்டு, மேலும் நாளை அதாவது பொங்கலுக்கு மறுநாள் மாட்டுப் பொங்கல் அன்று கோபூஜை செய்யுங்கள் என்றும், காணும் பொங்கல் அன்று உடன் பிறந்தவர்கள் நலனுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள் என்று சொல்லி அனைவரையும் ஆசீர்வதித்தார். இந்த அற்புதமான நிகழ்வையும் மற்றும் பெரியவா சொன்ன இந்த அருமையான மிகுந்த பலன் தரக்கூடிய விஷயத்தையும் கேட்ட பக்தர்களும் சாஸ்திரியும் பெரும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் கொண்டார்கள்.
இன்றும் பல கோயில்களில் முக்கியமான விசேஷங்கள் சமயம் கோவிலில் காய்கறி மற்றும் பழங்களால் அலங்காரம் செய்திருப்பதை பார்க்க முடியும். நம் வழிகாட்டி மகா பெரியவா நமக்கு நல்லது நடக்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு விஷயத்தையும் எப்படி செய்ய வேண்டும் மற்றும் அதை செய்தால் என்ன பலன் என்பதையும் எளிமையாக சொல்லி வைத்திருப்பதும், அதை தெரிந்து கொண்டு அதை செய்யும் பாக்கியம் நமக்கு உள்ளதற்கும் நாம் மிகவும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். நாமும் அம்பாளுக்கு காய்கறி அலங்காரம் மற்றும் கோவில் அலங்காரம் செய்ய வேண்டிய ஏற்பாடுகளை அவரவர் அருகில் உள்ள கோயில்களில் ஏற்பாடு செய்து இந்த அரிய தரிசனம் செய்து பலன் பெற வேண்டுகிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கோ. மீண்டும் ஒரு சிறந்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர.